வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வீடு ப்ளஸ் தோட்டமோடு இருக்குங்க. இதை தான் பார்க்க போகிறோம். சேல்ஸுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் ஒரு ஏக்கருக்கும் கம்மியாலாம் கேட்டிருந்தீங்க, அரை ஏக்கரு அதுக்கும் கம்மியாலாம் இருக்காப்புல கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் சூட் ஆகும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க. கொடைக்கானலில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வியூ பாயிண்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு 23 சென்ட் இருக்குதுங்க. ரோட்டு மேலேயே உங்களுக்கு மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் பராமரிக்கிறாப்புல இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்த சுற்றியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பி, அது போக மிளகு, இது மாதிரியான செடிகள்லாம் வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றியுமே வீடுகளும் நிறையா இருக்குதுங்க. வீடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலையே இருக்குது. நீங்களே தங்கிக்கிறனாலும் தங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கொடைக்கானல் டூரிஸ்ட் பிளேஸில் அமைஞ்சிருக்குது. கொடைக்கானலில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில், அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா 23 சென்ட் இருக்குதுங்க. இந்த வீட்டோடு சேர்த்தி ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்த விலை பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட சேர்த்தியே வந்துட்டு இவங்க 45 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. 23 சென்ட்டு ப்ளஸ் வீடு, காப்பி, மிளகு தோட்டத்தோடு உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதுலேயும் டெய்லியும் வீடியோ லிங்க்கை கொடுத்துட்ருக்கோம். அதனால் அதுலேயே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சேனலுக்குள்ளே போய் கம்யூனிட்டின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போனீங்கன்னா மேலேயே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அதை தொட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.